எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. அவ்வளோ சூடாக இருக்குது. ரொம்ப சூப்பராக சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. Welcome to பிரியாவின் மனதை தொட்ட சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சுவையான பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த கேக்கு. அதாவது ரவையை வச்சு தான் ஒரு சூப்பரான சுவையான கேக்கு பண்ண போகிறோம். எல்லார் வீட்லேயுமே இந்த ரவை அப்புறம் சுகர் எல்லாமே வீட்டில் இருக்கும். பேக்கிங் சோடா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது அந்த மாதிரி இப்போ பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் நியூ இயர் வருது. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிறந்த நாள் அந்த மாதிரிலாம் வரும்போது நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கடையில் போய் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் நாமளே வந்து நம்ம கையாலேயே ரெடி பண்ணிடலாம். இப்போ ரவையை வச்சு ஒரு சூப்பரான cake recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த கப்புக்கே நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பாக இருந்தாலும் அதே கப்புக்கு எல்லா அளவையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்து நான் அதை ஜாரில் அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் எல்லாமே மிக்சியில், அதாவது ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு மெத்தட் செஞ்சு காட்டுறேன் நான். இதை வந்து அதுக்கப்புறமா இதில் வந்து முக்கால் கப்பு சுகர் எடுத்துக்கலாம். இனிப்பு உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நம்ம அரைக்க தான் போகிறோம். அதே மாதிரி அரை கப்பு தயிர், அதையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அரை கப்பு பால், இது வந்து நான் சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். கால் கப்பு ஆயில், அதையும் ஜாரில் அப்படியே சேர்த்துட்டு கூட வந்து நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் அதுக்கு வந்து என்கிட்ட வந்து வெண்ணிலா எசன்ஸ் நான் வாங்கலை, அதனால் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அப்படியே மிக்சியில் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஜாரில் நம்ம எல்லா பொருளையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது ரவையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து பத்து நிமிஷம் கண்டிப்பாக வந்து ஊற வைக்கணும். எதுக்காகனா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால அந்த பவுலில் வந்து நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த பவுலில் வந்து மாற்றுறேன். இப்போ இப்போ பார்த்தீங்களா, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சமே கெட்டியாகும்.
இப்போ இந்த பவுலில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண கேக்குக்கு ரெடி பண்ண மாவை வந்து மாற்றிட்டு இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து சால்ட்டு போட்டு அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம் பத்து நிமிஷத்துக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஒரு லேயர் வந்து உப்பு சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேக் ட்ரேயில் நான் ஒரு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மாவு இது மாவு வந்து பத்து நிமிஷம் ரெடி ஆகுறதுக்குள்ளே நம்ம ஆயில் கொஞ்சமாக ஊற்றிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஈவனாக ஈவனாக படுற மாதிரி இந்த மாதிரி பட்டர் ஷீட்லாம் ப பட்டர் ஷீட் மேலேயும் போட்டுக்கோங்க. சைட்லேயும் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நல்லா எண்ணெயை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருந்தாலும் அதில் கூட இப்போ சில்வர் பாத்திரமாக இருந்துச்சுன்னா அது ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் கூட நீங்கள் வந்து கேக் வந்து ரெடி பண்ணலாம். நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் எல்லாம் போட்டுட்டு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவு வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் நம்ம வந்து பேக்கிங் வந்து சோடா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கேக் ட்ரேயில் மாற்றிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேக் ட்ரேயில் மாவை வந்து மாற்றிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ மா மூடியை திறந்துட்டு அப்படியே உள்ளே வச்சிடலாம். ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம வந்து கேக் மாவை கேக்கை வந்து கேக் மாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். முப்பது நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓப்பன் பண்ணி. அப்புறம் வேகலைன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் வந்து நீங்கள் வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அதாவது மீடியம் ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அஞ்சு நிமிஷம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வந்து டூ டூட்டி ஃப்ரூட்டி வந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துக்க போகிறேன். ஏன் இப்போ போடுறோன்னு சொன்னால் ஃபஸ்ட்டே மாவில் கலந்துட்டோம்னா எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ நம்ம மேலே போட்டோம்னா அப்படியே உங்களுக்கு பேக் ஆகி வரும்போது நல்லா வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. வீட்டில் எந்த நட்ஸ் இருக்கோ அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
கிட்ஸ்லாம் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லாயிருக்கும். இது அப்படியே நம்ம மூடி போட்டு அதுக்கப்புறமா வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இடையில ஒரு தடவை நான் செக் பண்ணி பார்த்தேன், கேக் வந்து வேகலை. இப்போ இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு எனக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டேன், கேக் ஒட்டவே இல்லை. இப்போ நான் வந்து இது இதில் இருந்து வெளி வெளியில் எடுத்துடலாம். எடுக்கும்போது பார்த்து எடுங்க. இப்போ கேக்கில் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே இருக்கிற நம்ம போட்டிருந்த பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு கேக்கு. இப்போ சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. கேக் சூடாக தான் இருக்குது. எடுக்கும்போது நீங்களும் பார்த்துடுங்க. நான் வீடியோவுக்காக நான் வந்து அப்படியே எடுத்து காட்டுறேன். இப்போ கேக்கை வந்து கட் பண்ணுறேன். சூடாக இருக்கும்போது கட் பண்ணுறேன் நான். நீங்கள் ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். அவ்வளோ சூடாக இருக்குது. ரொம்ப சூப்பராக சூப்பராக வந்திருக்கு. சாஃப்டாக இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே என்னால் கையில் பிடிக்கவே முடியலைங்க, அவ்வளோ சூடாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரவையை வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் அந்த கேக்கு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் குழந்தைங்களுக்காக தான் டூட்டி ஃப்ரூட்டி போட்டேன். நீங்கள் வேணும்னா நட்ஸு இல்லாட்டி குழந்தைங்களுக்கு வேணும்னா நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு எல்லாமே வந்து சரியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து முக்கால் கப்பு சுகர் வந்து சரியாக இருக்குது, ப்ரௌன் சுகர். நீங்கள் வேணும்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போது கேக் வந்து சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.